இப்போ நாம் இருந்த கூட்டு தியானம் இந்நேர வரலும் உபதேசிச்ச சக்திக்கு இப்ப நாம தியானம் இருந்ததை அதுக்கு சக்தி ஏற்படுத்தி வைக்கிறோம். இதுதான் இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஒரு நாளைக்கு இந்த சூரிய தியானம் செய்துக்கிட்டோம்னா இது நமக்குள் உங்களுக்கு உபதேசிச்ச இந்த சக்தியை நீங்க பெற முடியும். அந்த பெறதுக்குண்டான தகுதி ஏற்படுத்துறது தான் இந்த தியானம். இப்ப ரெண்டாவது, இப்ப நாம எல்லோரும் தியானித்த ஏற்பாடு ஒவ்வொருத்தரும் வீட்டுல கவலை, மேல் வலி, இடுப்பு வலி, எத்தனையோ நோய்கள், எத்தனையோ நிலைகள் இப்ப எல்லோரும் நாம கூடணும். இந்த கூடுற நிலையில இப்ப நாம் என்ன செய்றோம்? இப்ப தியானம் இருக்கும்போது மகர்ஷிகளின் அருள்சக்தி நாம் பெறணும், இது என் உடல் முழுதும் பெறணும்னு சொல்லி ஒரே ஏக்காலையோட நாம் வந்து இப்ப ஓம் ஈஸ்வரா குருதேவான்னு சொல்லி மகர்ஷியின் அருள்சக்தி இந்த தியானத்தில் உட்கார இருந்தவங்களுக்கெல்லாம் கிடைக்கணும், அவங்க உடல்ல மகர்ஷியின் அருள்சக்தியால நலமும் வளமும் பெறணும்னு சொல்லிட்டு எல்லோரும் ஒண்ணு போல சொல்றோம். இவை அனைத்துமே இந்த காந்த புலன்கள் கவர்ந்து கொள்ளும். இப்போ ஒவ்வொருத்தருடைய உள்ள உடல்கள் இருக்கக்கூடிய துன்ப நிலைகளை மறந்து அந்த உணர்வின் சக்தி ஒன்று போல எடுத்து இந்த ஏற்கலையாக நமக்கு பதிவு செய்ய போகும்போது எப்படி பலவிதமான சத்துக்களினுடைய செடிகள் பல குணங்கள் ஒன்றோடு ஒன்று சேர்த்து அது உயர்ந்த செடி மரங்களாக விளையுதோ, பல மரம் அதை வந்து பலவிதமான உணர்வுகளை சேர்த்து ஒரு குழம்பை நாம சுவை உள்ளதாக நாம சமைத்து நம்ம ரசித்து சாப்பிடுறோமோ, இதே மாதிரி நாம் இந்த கூட்டு தியானங்கள் இருந்தவர்கள் அனைவருமே இதே போன்று சொல்லி ஒருவருக்கொருவர் இந்த உணர்வுகளை பாய்ச்சும் போது எல்லோருடைய உணர்வின் வளம் ஒன்று சேரும். இப்ப காரம், புளிப்பு, இனிப்பு, துவர்ப்பு அனைத்தும் சேர்த்து ருசியாவது போல நம் வாழ்க்கையில எந்த நிமிஷத்திலும் எந்த நேரத்திலும் இதை போன்ற கூட்டு தியானங்கள் எடுத்து மகரிஷிகளின் அருள்சக்தி நாம் பெற வேண்டும் என்ற இந்த உணர்வுடன் நாம் கலந்து எடுத்துக்கொண்டால் நம்ம வாழ்க்கையில் சுவைமிக்க நிலைகள் மாறி நம்ம சுவைமிக்க நிலைகள் அது உருவாக்கியது வரும். அந்த சந்தர்ப்ப நிகழ்ச்சி உங்களுக்கு ஏற்படுத்ததான் இந்த கூட்டு தியானம். இந்த கூட்டு தியானம் இருப்பதே இதற்குத்தான். ஆக நாம் பலரும் ஒவ்வொரு பல சங்கடமான எண்ணங்கள் எண்ணங்கள் இருந்தாலும் அவை அனைத்தும் ஒன்று சேர்த்து எல்லோரும் நலம் பெற வேண்டும் என்று ஒரே உணர்வு ஒளியுடன் நாம் எழுப்பப்படும் போது இந்த உணர்வு நமக்குள் பதிவு செய்யும். இந்த பதிவு செய்து கொண்ட இந்த எண்ணத்தில் நிலையை நாம் உருவாக்குவதற்குத்தான் இந்த தியானம். அதனால இந்த கூட்டு தியானம் இருந்தவர்கள் நாம் பழகி கொண்டால் இந்த உடலை விட்டு இந்த ஆத்மாக்கள் சென்றாலும் கூட நாம பௌர்ணமி தியானம் நினைச்சு நாம சொல்றோம். இறந்து போன அந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த உயிர் ஆத்மாக்கள் சப்தரிஷி மண்டலத்தோட இணைந்து அவங்க ஒளி சரீரம் பெற வேண்டும் என்று எண்ணு அந்த நேரத்துல நாம் எல்லோரும் சேர்த்து இந்த உடலை விட்டு எந்த நிலைகள் போனாலும் இன்னொரு கூட்டுக்குள் போகாத தடுத்து இந்த உயிராத்மாவை விண் செலுத்தி அந்த ஒளி சரீரம் பெற நிலைக்கு உந்தி தள்ளலாம். ஏனென்றால் நாம் இந்த கூட்டு தியானங்கள்ல அந்த சப்தரிஷி மண்டலங்களை உங்களுக்கு நினைப்படுத்தி இந்த உணர்வோடு சேரும். சிறுதுளி பெருவெள்ளம் இந்த ஆற்றல் மிக்க சக்தியை நாம் எடுத்து இந்த உணர்வின் தன்மையை இறந்த வீட்டுகளையோ இந்த உடலை விட்டு ஆத்மா சென்ற பின் நம்மளை போல உள்ளவர்கள் கூட்டு தியானங்கள் ஒரே நிலைகள் இருந்து இந்த உயிராத்மா சப்தரிஷி மண்டலத்தோட இணையணும்னு சொன்னா அந்த ஆத்மாவை விண் செலுத்தலாம்.
அப்ப அவங்க ஒளி சரீரம் பெறாங்க. கடும் தவம் இருந்தோ வரம் இருந்தோ இருப்பது இருந்ததால இன்னைக்கு ராக்கெட்டை இங்கிருந்து பல உந்து விஷயம் கொண்டு விண்ணிலே ஏவி அங்க இருக்கக்கூடிய ஆற்றல் மிக்க சக்திகளை அறிந்து உணர்வது போல நாம இந்த அந்த குடும்பத்தில் சேர்ந்தவருடைய நிலைகளை இந்த கூட்டு தியானத்தினாலே இந்த உயிராத்மா இன்னொரு பிறவி இல்லாதபடி ஒளி சரீரம் பெறும் தகுதிக்கு அங்கு ஒண்டி சேர்த்தலாம். அது அல்லாதபடி நான் கடும் ஜபம் இருந்து நான் தனித்து போக முடியாது. பெரிய யோகியும் பல சப்த ரிஷி ரிஷிகள் ஆனவர்களும் இதை போன்ற மக்கள் மத்தியில் உணர்வை ஊட்டி தான் விண் செல்வதற்கு மார்க்கத்தை அங்கு ஊட்டி அந்த மார்க்கத்தை நிலைகள் கொண்டு விண் செலுத்துறாங்க. இப்ப நான் முன்னாடி ஏதாவது ஆத்மா போச்சு நீங்க எல்லாம் சொன்னா நான் முன்னாடி போறேன். இப்ப நமக்குள் யாராவது தியானத்துல யாராவது முன்னாடி போயிட்டாங்கன்னா அந்த ஆத்மாவை உந்தி தள்ளிடுறோம். நாம இந்த பூமியில இருந்தோம்னா இன்னொரு உடல் பெற்றுதான் ஆகணும். அதுல இருந்து தப்புறதுக்கு என்ன வழியோ இதை செய்யும். ஏன்னா ஞானிகள் கண்ட அறவழி. நான் மந்திரத்தினால என் சொர்க்கலோகம் போகணும் மந்திரத்தை சொன்னோடனே அடுத்த கையில சிக்கிட்டு தவிக்க வேண்டிய அவன் ஆடுற பொம்மையா இருந்தா ஆட வேண்டியது. அப்படி போகணும்னா அப்படி போகலாம். இப்படி போகணும்னு சொன்னா இந்த மாதிரி கூட்டு தியானங்கள் இருந்து மனிதனா பிறக்கிறது ரொம்ப அபூர்வம். இதுல நம்ம வரக்கூடிய துன்பங்களை களை தெரிந்து விட்டு நாம் இந்த நிலைகள் பெற வேண்டும் அப்படின்னு சொன்னா இது உங்க மனசை பொறுத்து இருக்கு. நான் எல்லோரும் நீங்க பெற வேண்டும் என்ற ஆசையில நான் சொல்றேன். நாமளும் அந்த மெய்வழி பெற வேண்டும் என்ற போது வாழ்க்கையில் வரக்கூடிய இடையூறுகள் நீங்கும். இந்த நீக்கிறதுக்கு உண்டான சக்தியை உங்களுக்கு பெற வேண்டும் என்ற உணர்வின் தன்மை பதிய செய்து திட்டினவங்களுக்கு என்ன ஒண்ணு ஆத்திரம் ஒண்ணு அன்னைக்கு உடல் வலி மேல்வழி தொழில் வியாபாரம் போச்சு வரவங்களெல்லாம் சண்டை போடுற மாதிரி இப்ப உங்களுக்கு எப்ப துன்பம் வருதோ அந்த நேரத்துல இந்த மகரிஷின் அருசக்தி பெறணும். இப்ப ஆத்ம சுத்தி சொல்றோம். மகரிஷி ஈஸ்வரா, மகரிஷின் அருசக்தி நான் பெறணும், என் உடல் முழுதும் பெறணும், எனக்குள் மகரிஷின் அருசக்தியால் நான் நலம் பெறணும், என் சொல்லுக்குள் இனிமை பெறணும்னு சொன்னோம்னா அந்த அவங்களுடைய உணர்வு நம்மை ஆட்சி படைக்காம தப்பலாம். அதுக்கு பழக்கிறோம். இது உங்களுடைய மனசு எதுவோ அதை செய்யும். ஏன்னா நீங்க பெற வேண்டும் என்ற எண்ணத்திற்காக நான் இதை செய்றோம். ரெக்கார்டு ஓடுது. கொண்டவருக்கு இப்ப ஆத்ம சுத்தி என்றதை பழகி கொடுக்குறேன். இப்ப எல்லாரும் இந்த முறைப்படி இந்த தியானம் எடுத்துக்கோங்க. என்னமோ சாமி உங்கள்கிட்ட தேடி வரேன்னு அலட்சியப்படுத்துறாங்க. தேடி நீங்க வரக்கூடிய காலம் வரும். அப்ப நாம கேட்கணும். இப்ப நான் உங்களை தேடி வர்றேன். இப்ப ஏதாவது ஒண்ணுன்னா நீங்க இந்த மாதிரி சாமி கிட்ட போன சொன்னபடி கேட்டா நமக்கு உடம்புக்கு நல்லாகும், நம்ம கஷ்டத்தை நிறுத்திக்கலாம். ஏன்னா கொஞ்ச நாளைக்கு தான் நம்மளால சுத்த முடியும். இப்ப நாம அங்க இருந்த இடத்துல வந்தா பெற முடியும். தேடி வந்தா வேலை போச்சு. இப்போ ஏதாவது மாம்பழம் ஏதாவது ஒண்ணு தே ஒண்ணு விற்கிறாங்கன்னு வச்சுங்க, என்ன விலைன்னு கேட்போம். ஒரு ரூபான்னு சொன்னேன். ஏன்னா அன்னைக்கு எட்டு ரூபாய்க்கு கொடுத்தாங்க, நீ என்ன நீ ஒன்பது ரூபா சொல்ற அப்படிம்பாங்க. அப்புறம் திருப்பி திருப்பி போட்டு நான் ஏழு ரூபாய்க்கு அன்னைக்கு வாங்கினாங்க அப்படி இப்படின்னு சொல்லி இறக்கி கேட்பாங்க. நீங்க மாம்பழ கடையில போனா ஒன்பது ரூபா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது கீழே கேட்ட போயிட்டு அடுத்த கடையில வாங்கிக்கோம்பாங்க இல்லையா? இந்த மாதிரி நாம அங்க போனா விலை ஜாஸ்தி ஆகும், கொடுத்துதான் ஆகணும். இங்க வந்தா விலை கொஞ்சம் கம்மியா தான் ஆகும். இப்ப சாமி நம்மளை தேட என்னமா ஒரு பொழப்புக்காக வேண்டிய உங்ககிட்ட காசு வாங்கி தரல, நீங்களாம் நல்லா இருக்கணும், உயர்ந்த எண்ணங்கள் உங்ககிட்ட இருந்து மூ கஷ்டமெல்லாம் நீங்கி நல்ல மூச்சு விட்டுன்னு இந்த காந்தாலைகள் பெறுறது உங்களால பலருக்கும் நன்மை ஆகுது, உங்க உடலுக்குள்ள நல்லதாகணுங்கிறதுக்காக வேண்டி வரும். நான் காசு பணத்தை விரும்பல. இப்ப தபோவனம் கட்டுதுன்னா யாருக்கிட்டையும் காசு பணம் கேட்கறது இல்லை. அது தன்னாலதான் போய் வர்றதை தவிர யாருக்கும் காசு கூட அது கூட இல்லை. அப்படி யாராவது நிறைய தன் தகுதி இல்லாத நிலைகளை கொஞ்சம் கஷ்டப்பட்டு நிறைய கொடுக்கணும் வந்தானே இப்ப அவங்க கிட்ட திருப்பி கொடுத்து விட்டுறது. ஏன்னா அவங்க அளவா தானே கஷ்டப்பட்டு நல்லதுன்னு நின்றாங்க. பத்து ரூபாய் கொண்டு இங்க கொடுத்தாங்கன்னு சோத்துக்கு என்ன பண்ணுவாங்க? இந்த ஆசையில தன்னை மறந்து கொடுக்குறோம். அந்த மாதிரி வாங்க. ஒரு செங்கலானாலும் உங்களுடைய நல்ல உணர்வுகள் அங்கே விளைய வேண்டும்.
இப்பதான் ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு இப்ப கட்டடம் நடக்குது அப்படின்னு சொன்னா இப்படிதான் நடக்குது. இப்ப பத்து லட்ச ரூபாய்க்கு இன்னைக்கு அந்த ஒரு அந்த தியான மண்டபம் நடக்குது அப்படின்னா பத்து லட்ச ரூபாய் எஸ்டிமேட் நடக்குது. இன்னைக்கு நாலஞ்சு லட்ச ரூபாய்க்கு அதை போட்டு பகுதி மூடி ஆச்சு, பகுதி இருக்குது. இருந்தேன்னா யார்கிட்டையும் காசு வசூல் நீங்க கொடுங்க யார்கிட்டையும் கேட்கல, யார்கிட்டையும் கேட்டு செய்யக்கூடாதுன்னு என்னுடைய உணர்வும். அவங்கவுங்க உள்ளத்துல நல்லவனுடைய நிலையில் ஒரு சங்கலானாலும் அங்க வந்து ஏறணுமே தவிர அப்படின்னு சொல்லிட்டு காசு கேட்காமலே இன்னைக்கு அஞ்சு லட்ச ரூபாய் வேலை நடந்திருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னா எப்படி இருக்கும்? அவங்க உள்ளங்கள் உயர அந்த உள்ளத்தின் நிலைகள் கொண்டுதான் வரும். அதே மாதிரிதான் அவங்க உள்ளத்துக்குள் இருக்கக்கூடிய துன்பங்கள் நீங்கணும், அதுக்குண்டான நிலைகள் நடக்கும். தான் இப்ப நாம இதை செய்யணும். அதனால நீங்க காசு பணத்துக்காக வேண்டி உங்ககிட்ட வரல, நீங்க உயர்ந்த நிலைகள் பெறணும். உங்க மூச்சு உங்க குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படணும். உங்க தொழில வியாபாரம் செய்யணும், செய்யும் தொழிலே தெய்வம். இந்த ஆத்ம சுத்தி செய்து என்கிட்ட வாடிக்கையாளர் நல்லா இருக்கும்னு சொன்னா நீங்க அங்க தெய்வமாகிறீங்க, உங்க வியாபாரமும் நல்லதாகும். இந்த மாதிரி ஒரு பழக்கத்துக்கு வந்தாச்சுன்னா கெட்டது நம்மை நாடாதபடி நம்மை பாதுகாத்துக்கலாம். அதுக்குத்தான் இப்ப இதை செய்யணும். அதனால நீங்க ஒவ்வொருத்தரும் இப்ப இந்த முறைப்படி தியானம் இருந்தவங்க வாரத்துல ஒரு நாள் என்ன செய்யணும், வீட்டுல கூட்டு குடும்ப தியானம் இருக்கணும். அந்த தியானம் இருந்து மூதாதையுடைய உயிராத்மா சப்தரிஷி மண்டலத்தோட இணையணும்னு சொல்லணும். அந்த சப்தரிஷி மண்டலத்தின் சக்தி என் உடலை பெறணும். அதுக்காக வந்து நான் இப்ப இந்த சப்தரிஷி மண்டலத்தை உங்களுக்கு இப்ப கொடுக்கல. இந்த நீங்க எவர் ஒரு வீட்டுல கூட்டு குடும்ப தியானம் இருக்கிறீங்களோ அந்த உயிராத்மா விண் செலுத்தி அங்கிருந்து உங்களுக்கு பெறச்சி இருக்குதா, நான் தனிச்சு சப்தரிஷி மண்டலத்தை சப்த ரிஷிகளின் அருளியை தான் அவங்க எடுத்துக்கொண்டு இந்த உணர்வை தான் பெறச் செய்யறேன். அவங்க ஒளியா போன சரீரம் நீங்க வேணும் அப்படின்னு சொன்னா உங்க மூதாதைகளை விண் செலுத்தணும். அதனாலதான் அதை விட்டு வச்சு நீங்க வீட்டுல கூட்டு தியானம் இருக்கப்படும் போது அந்த தியானத்த நேரத்துல அந்த உயிராத்மா சப்தரிஷி மண்டலத்தோட இணையணும் மூதாதைகள் குலதெய்வங்களை. அதுல இருந்து எங்களுக்கு அந்த சப்தரிஷி மண்டலம் ஒளி சரீரமாக்கி அங்கிருந்து எங்களுக்கு நல்ல ஒளி கிடைக்கணும் அப்படின்னு ஏங்கி இருக்கிற வழக்கி வச்சுட்டணும். ஏன்னா அவங்க போகாதபடி உங்களுக்கு கிடைக்காது, அவங்க உணர்வு தான் நாம. அதனாலதான் முதல்ல அவங்களை விண் செலுத்தணும்னு அப்புறம் அவங்க கிட்ட இருக்கிற இடத்துல நாம் போகலாம். முதல்ல அவங்கள நம்ம மனிதன் ஆக்கி வச்சாங்க. அவங்க முதுமையாகும் போது போயிடுறாங்க. அப்ப அவங்க போகும்போது அங்க உந்தி தள்ளணும், அவங்களுக்கு பின்னாடி நாம போகணும். நம்ம நிலைக்கு வந்தாதான் நாம் போக முடியாது. எதுக்காக வேண்டிதான் பௌர்ணமியில உங்களுக்கு இந்த உங்க உணர்வின் எண்ணங்களுக்கு விண்ணை நோக்கி ஊடுருவி செல்லக்கூடிய நிலையும், ஒரு ஆத்மாவை நீங்க எல்லாரும் சேர்த்து நாம உணர்வு நிலையை உந்தி செல்லக்கூடிய ஆற்றல் பெறதுக்கு அப்ப பழக்கிறோம். இதுகளெல்லாம் சிறுதுளி பெருவெள்ளம். இப்ப நாம எல்லாம் இருக்கிறோம் அப்படின்னா திடீர்னு இதாயிட்டாங்க கூட ஐயோ நான் செத்து போனேன் இப்படி ஆகி போச்சு நீங்க என்ன வேண்டியதில்லை. அடுத்தாப்படி இங்க நம்ம மெம்பர்கள்லாம் சேர்த்து இந்த ஆத்ம சப்தரிஷம் பண்றது என்னன்னு ஜிர்ன்னு மேல போயிடலாம். அதுக்கு இப்போ ஒற்றுமை தேவை, இதுக்குண்டான நிலைகள் தேவை. இதெல்லாம் கொண்டு போய் இந்த சரீரத்தை வச்சுட்டு இங்க பதைச்சா அப்படியாக அங்க பதைச்சா அப்படியாக அழுகிற சரீரத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. இங்க போனா இங்க போன சமாதி கட்டி வச்சு அதை கட்டி வச்சு இதெல்லாம் கட்டி வச்சுன்னா இதெல்லாம் கடைசியில் இங்க பூமியுடைய ஈர்ப்புக்கு தான் வரும். இந்த நாயை எப்படியோ போற இது பூரா குப்பை தூக்கி எரிஞ்சு போட்டு அந்த உயிராத்மா அங்க போய் செல்லணும், அதை நிலையான நிலையை கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி போட்டு அங்க கொண்டு போகணும். இந்த உடலுக்கு முக்கியத்துவம் கொடுக்காது. இந்த உடல் இருந்தா உயிராத்மா ஒளியா மாற்றம். இங்க பிதைச்சா அப்படி இருக்கும், சுட்டா நல்லதா, பிதைச்சா நல்லதா, அது நல்லதா, இது நல்லதான்னு இந்த உடலுக்கு எதே அழிகிற சமாச்சாரம் தான் இதெல்லாம். அதனால இந்த உணர்வின் நிலையை நாம் மெய்யொளியை ஆக்கி இந்த உடலை விட்டு சென்றால் இந்த உயிராத்மா மெய்யொளியை பெறணும். ஏன்னா மண்ணிலிருந்து பெற்ற சக்தி தானே, மண்ணுடன் கலந்து மண்ணின் நிலைகள் மக்கட்டும்.
மண்ணுக்குள் இருந்த சத்தை எடுத்து ஒளி ஒளியாக மாற்றிய பின் ஒளியின் சரீரமாக நாம் பெறணும். அந்த உணவின் சரீரமாக பெறுவதற்குத்தான் நாம் இப்ப இருக்கும் இந்த தியானம். அதனால இந்த நிலையை நீங்க பெற வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். அந்த நிலையை பிரார்த்திக்கிறது மட்டுமில்லை, நீங்க ஒவ்வொரு நொடியிலும் உங்க துன்பத்தை போக்குறதுக்கு இந்த ஆத்ம சுத்தி. இப்ப எண்ணி ஏங்கிறேன். இப்போ அம்மா அப்பா அருளார் மகரிஷிகளின் அருள்சக்தி நான் பெற அருள்வா ஈஸ்வரா குருதேவா. அம்மா அப்பா அருளால் மகரிஷிகளின் அருள்சக்தி நான் பெற அருள்வா ஈஸ்வரா குருதேவா. அம்மா அப்பா அருளால் மகரிஷிகளின் அருள்சக்தி நான் பெற அருள்வாய் ஈஸ்வரா குருதேவா. இப்போ மகரிஷிகளின் அருள் சக்தி நான் பெற அருள்வாய் ஈஸ்வரா குருதேவா. இப்போ மகரிஷியின் அருள்சக்தி என் உடல் முழுவதும் பெற அருள்வாய் ஈஸ்வரா குருதேவா. மகரிஷிகளின் அருள்சக்தி என் உடல் முழுவதும் பெற அருள்வாய் ஈஸ்வரா குருதேவா. அப்படி ஏங்கிருங்க. மகரிஷிகளின் அருள்சக்தி என் உடல் முழுவதும் பெற அருள்வாய் ஈஸ்வரா குருதேவா. இப்போ மகரிஷிகளின் அருள்சக்தி என் உடல் முழுவதும் பெற அருள்வாய் ஈஸ்வரா குருதேவா. இப்ப கண்ணை மூடு. மகரிஷிகளின் அருள்சக்தி என் உடல் முழுதும் படர்ந்து என் உடலுக்குள் இருக்கக்கூடிய ஜீவாத்மாக்கள் அனைத்தும் மகரிஷிகளின் அருள்சக்தி பெற அருள்வாய் ஈஸ்வரா குருதேவா. மகரிஷிகளின் அருள்சக்தி என் உடல் முழுதும் படர்ந்து என் உடலுக்குள் ஜீவாத்மா அனைத்தும் மகரிஷிகளின் அருள்சக்தி பெற அருள்வாய் ஈஸ்வரா குருதேவா. மகரிஷிகளின் அருள்சக்தி என் உடல் முழுதும் படர்ந்து என் உடல் உள்ள ஜீவாத்மாக்கள் அனைத்தும் மகரிஷிகளின் அருள்சக்தி பெற அருள்வாய் ஈஸ்வரா குருதேவா. உங்க நினைவை உங்க உடல் முழுவதுக்கும் செலுத்துங்க. உங்க உடலில் உள்ள ஜீவாத்மாக்கள் அனைத்தும் பெற வேண்டும் என்ற நினைவை செலுத்தி உடலை தியானம்.
இப்ப கண்ணை திறந்து. இதுக்கு பேர் தான் ஆத்ம சுத்திங்கிறது. இது குறைஞ்சபட்சம் அம்மா அப்பா அருளால் மகரிஷி நற்சக்தி நான் பெறணுங்கிறது ஒரு நிமிஷம், மகரிஷி நற்சக்தி என் உடல் முழுதும் பெற வேணுங்கிறது ஒரு நிமிஷம், மகரிஷி நற்சக்தி என் உடல் முழுதும் படர்ந்து என் உடல் உள்ள ஜீவாத்மாக்கள் அனைத்தும் பெற வேண்டும் என்று இதை நினைக்கிறது ஒரு நிமிஷம். இதுக்கு பேர் ஆத்ம சுத்தி. இந்த மாதிரி செய்துட்டீங்கன்னா நாம எண்ணக்கூடியது சூரியனுடைய காந்த புலன்களை கவருது. மீண்டும் தனக்குள் எடுத்து வச்சு இந்த உணர்வு நிறைய பெருக்குது. ஒருத்தர் கூட சண்டை போட்டோம்னா என்ன செய்யறோம், இப்படி பேசுறான் இப்படி பேசுறான்னு சொன்னா அந்த உணர்வு பூரா ஒளிபரப்பாகுது. மீண்டும் காந்த அலைகள் நாம் எண்ணும் போது அதே அலைகள் குவிந்து என்ன செய்யும், எங்க போனாலும் சண்டை, நம்ம பேசினாலும் சண்டை, நம்மளை பார்த்தாலும் அவங்க நம்ம கூட வெறுப்பு வரும். இதே போல நமக்குள் இந்த மகிழ்ச்சி சக்தி நாம பெற வேணும்னு நினைக்கிறோம். இப்ப ரெண்டாவது, இப்ப நாவி பிடிச்சிக்கிச்சு, பேய் பிடிச்சிக்கிச்சு, அருள் ஆடுது அப்படின்னு நாம சொல்றோம். இதெல்லாம் நாம் எந்தெந்த குணத்துல அதிகமா ஓங்கி நிக்கிறோமோ இன்னொரு ஆத்மா வெளியில வந்து அதே நிலைகள் வந்துடுது. ஏன்னா மனிதன் ஒரு உடலுக்குள் வந்து மனிதனா தான் பிறக்கணும். ஆக அந்த மனிதனை பிறகு எந்த குணத்தை கொண்டு இறக்குதோ அதே குணம் ஒரு மனிதன் ஓங்கி இருந்தா அந்த உடலை இது ஈர்க்கப்படுது. ஆனா அங்க எந்த குணத்தை கொண்டு அந்த உடலை சீக்காய் செத்ததோ அதே மாதிரி இந்த உடலை வந்து அந்த சீக்காய் சாக வைக்கும். எந்த உடலை எந்த தற்கொலை பண்ணி இந்த உடலை வந்தது தற்கொலை செய்ய வைக்கும். எந்த உடலை பக்தி நிலைகளை எண்ணி ஏங்கி எனக்கு இப்படி முருகன் செய்தானே நினைச்சு சாகுதோ அதே உடலை வந்து முருகன் இப்படி பண்ணான்னு இந்த உடலை வந்து இதை ஆட்டி படைச்சு இந்த சீக்கோட சாக வைக்கும். ஆக மனிதன் இதை பரப்பதில்லை. அந்த ஆத்மாவும் நமக்குள்ள சரியான நிலையை கட்டுப்பட்டால்தான் நாம் மனித வாழ்க்கையில நல்லதை எடுக்க முடியும். அதுக்காக வேண்டிதான் நான் பேயை ஓட்டுவேன் அதை ஓட்டுவேன் யாராலும் ஓட்ட முடியாது. நாம் எடுக்கக்கூடிய நல்ல உணவின் சத்தை அதுக்கும் உணவாக ஊற்றி நமக்குள் அந்த நல்ல உணவாக மாற்றினால் ஒழிய யாரும் மாற்றவே முடியாது. அப்படி யாரும் மாத்துறா சொன்னா போக்கிரி வச்சு வேணா அடக்கலாம். அந்த போக்கிரியான உணர்வு வந்து மந்திரத்தான செல்லினால் அந்த போக்கிரியான ஆவிகள் வந்து மீண்டும் இதை அடக்கும், பின் அதுவும் வந்துடும். அந்த போக்கிரியான சக்தியை உருவாக்க வச்சிடும். கை கால் குடைச்சல் அதிகமான நிலைகள் ஆகி அதை தீம்பிச்சு என்னை விட்டு போல நீ எந்த டாக்டர் போனாலும் நிவர்த்தியாக. இதே போல மரணத்தின் நிலைகளைத்தான் நிலையில கொண்டு உடுமை தவிர நல்லதை நீங்க காண முடியாது. அதனால இது உங்களை நம்பணும். காத்துக்குள் அந்த சக்தி இருக்கு. நல்ல எப்படி நமக்குள் அறியாம கெட்டது வந்து ஆட்டி படைக்குதோ அதனால ஞானின் அம்சத்தை எடுத்து அந்த மகிழ்ச்சி நல்லால நமக்குள் இருக்கக்கூடிய துன்பத்தை தொடக்க உங்க எண்ணம் தான் உதவுமே தவிர யாரும் உங்களை காப்பாற்ற முடியாது. நீங்க எடுப்பதே உங்க உயிர் தான் சிருஷ்டிக்க வேண்டும். அந்த சிருஷ்டித்த உணர்வு தான் உங்களுக்குள் விளையுது. நீங்க எதை எண்ணுகின்ற உயிர் பிரம்மமாக இருக்குது. அந்த குணத்தின் நிறைகள் சிருஷ்டிக்குது. அந்த சக்தியின் உடலாக உங்களை இயக்குது. ஆகையினாலே நீங்க எண்ணி இதை நடத்தி கொடுப்பது உங்க உயிர். ஆக அதை நீங்க மறக்கிறாதபடி நாம எதை என்ன அதை கீதையில தான் நீ எதை எண்ணுகின்றாயோ அதுவாகின்றாய். ஆக அந்த உணர்வின் சக்தியாக உனக்குள் விளைகின்றது.